இந்த அரஃபாவுடைய நோன்பை எப்போது நோக்க வேண்டும் என்கிறதில் நாம தெளிவாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சௌமி யௌமி அரஃபா யுகஃபிரு சனத்துல் மாலியா வல் பாக்கியா. அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது சென்ற வருடத்திற்கும் வருகின்ற வருடத்திற்குமான பாவங்களுக்குமான பரிகாரமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நோன்புகளுக்கும், ஆஷுரா தாஷுரா நோன்பு நமக்கு தெரியும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பிறையின் அடிப்படையில் பிடிக்கப்பட வேண்டிய நோன்பு என்கின்ற அடிப்படையில் பிறையினுடைய அந்த பெயரை சொல்லியே கூறினார்கள். அதுபோன்று கூறாமல் இந்த அரபாவுடைய தின நோன்பிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது என்றுதான் கூறினார்கள். எனவே அரபா தினம் என்று சொன்னால் என்ன? ஹாஜிகள் எல்லாம் அரபாவில் தரிக்கின்ற தினம் அரபாவுடைய தினம். அந்த தினத்தில் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது. இந்த கருத்தில் தான் அதிகமான நம்ம எல்லோரும் என்ன செய்வோம், அதிகமானவர்கள் கூறக்கூடிய நியாயம் என்னென்று சொன்னால், மதுஹபுடைய இமாம்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள்? ஹனஃபி இமாமாக இருக்கலாம், ஹம்பலி இமாமாக இருக்கலாம், அதுபோன்று மாலிகி இமாமாக இருக்கலாம். இவர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தில் இதில் இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது. இந்த அரபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பதை ஒரு சிலர் இல்லாமலாக்கி அவரவர்களுடைய நாட்டில் பிறை ஒன்பதில் தான் நோன்பு நோக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இதற்கு சுன்னாவில் எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. ஆதாரம் கேட்டாலும் ஆதாரம் அதுக்கு இல்லை, இருந்தால் தானே தாரத்துக்கு. அது அல்லாமல் வெறுமனே அவர்கள் எடுவாம்புக்காகவும் அல்லது இன்னொரு நோக்கங்களுக்காகவும் அவர்கள் இந்த நோன்பை பாழாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பு அரபாவுடைய தினத்தில் தான் நோக்க வேண்டும் என்பது வெள்ளிடை மாலையாக தெரிகின்ற விஷயம். ஆனால் இதை ஒரு சிலர் அவர்கள் நேர வித்தியாசம், சவுதிக்கு நமக்கு நேர வித்தியாசம் இருக்குதானே, சவுதிக்கு முதல் பிறகு என்ன செய்யற, அது போல சவுதிக்கு பிறகு என்ன செய்யற, நபி அவங்க அந்த காலத்துல இப்படி பிடிச்சாங்க, இப்படி சின்ன சின்ன ரீசன்கள். இந்த ரீசன்கள் அனைத்தும் செல்லுபடியற்ற ஒரு ரீசன்கள். இது எல்லாத்துக்கும் பதில்கள் நிறைய எல்லாரும் கொடுக்கப்பட்டது. இருந்தும் இதுவரைக்கும் தெளிவு பெறாமல் அவர்கள் வெறுமனே ஒரு புடியாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதிகமான சகோதரர்கள், உள்ளூர் பிறையை பின்பற்றக்கூடிய சகோதரர்கள் கூட இந்த அரபாவுடைய விடயத்தில் அவர்கள் சவுதியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி புரிந்து கொண்டு ஒரு சில நல்மனம் படைத்தவர்கள், அதாவது குர்ஆன் சுன்னாவை நேசிக்கக்கூடியவர்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் என்று சொல்லி பிடிச்சிட்டு இருக்காங்க.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விடயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் கூறுகின்றார்கள் என்பதற்காக அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடியவர்களாக இல்லாமல் தெளிவான ஹதீஸ் இருக்கின்றது. சௌமி யௌமி அரஃபா, அரபாவுடைய தினத்தில் நோன்பு. எனவே அரபாவுடைய தினம் எப்போது என்று நாம் அறிகின்றோமோ அந்த தினத்தில் இந்த நோன்பை நோற்று இந்த பாக்கியத்தை பெறுவோமாக.